ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
வார பலன் 17/6/2024 23/6/2024 வரலும் உண்டான வாரத்துக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குது, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு மூணு வகையாக பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் 19/6/2024 அப்படின்னு பிரகாரம், அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்கரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ரெட்ராகேஷன்னு சொல்லக்கூடியது, திரும்புகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார். தனுசு ராசினா உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும். அதனால் கன்னியா ராசியில் ஆரம்பித்து, கன்னியா ராசின்றது சித்ரா நட்சத்திரம் 2ஆம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை. துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 4 ராசிகள்லேயும் ட்ராவல் பண்ணுறார். இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கணுமே ஆனால் இந்த வாரத்தில் ஏகாதசி, இது ஒரு பெரிய விசேஷம், வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம். இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா 18ஆம் தேதி ஏகாதசி வருது. அதாவது எப்பொழுதுமே சர்வ ஏகாதசி அப்படின்றது 18ஆம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை வினாழிகை இருக்குது ஏகாதசி. அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம். அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 19ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ விரதம் இருக்கணும். அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக, எல்லா விதமான வெற்றிகளும் வர்றதுக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 21/6/2024 ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம், ஆனி மாத கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் விசேஷம்.
இந்த வாரத்தில் 22ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் 180 பாகைகள் இருக்கிறது. அது ஒரு பெரிய விசேஷம். 180 பாகைன்னா மீனத்திற்கு வரும்போது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது தனுசுக்கு வரும்போது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா சூரியன் வந்து இப்போது மிதுனத்தில் இருக்கார். சமசப்தம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு வரும்போது சந்திரன் அது வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 23ஆம் தேதி பார்த்தோம்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கோம். அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா 3 நட்சத்திரங்களோ 3 திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம். இன்றைக்கி பார்த்தோம்னா அந்த 23ஆம் தேதி இன்றைக்கி பார்த்தீங்களே ஆனால் அவமாகம் திதியில் வருது. பிரதமை திதி சூரியன் உதித்த உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு 30 நிமிஷம் கூட இல்லை. அந்த அன்னைக்கு 6:30 மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சு விடுறது. த்விதியை வந்து 54 55 நாழிகை இருக்கும். அதனால் அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே த்விதியை முடிஞ்சிடும். அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா திருத்தியை வந்துடும். அப்படி இருக்கும் பொழுது 3 திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாள். இப்போ நல்ல விசேஷ காரியங்கள், சுப காரியங்கள் செய்யறதை தவிர்த்துருவோம். அதுதான் அவமாகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா நீங்கள் பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல, அதாவது பிறந்த ராசியிலிருந்து இன்றைய கோச்சார ராசியில் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தினால் என்ன ஆகும்னா மதிகாரகன் மயங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மதி கெடக்கூடிய வாய்ப்பு, தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம், வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதும், திருமஞ்சனத்துக்கு அதாவது அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறது பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இந்த என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்க பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். மொபைலில் ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸுடைய நேம் அனுப்புங்க. முதல்ல நான் சந்தி என்ன இருக்குது, அதாவது சந்திரனுடைய சந்தி என்ன இருக்குது, என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு, லக்ன சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, ராசியில் பாத சந்தி இருக்கா நட்சத்திரத்தில், இதெல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, இன்றைய கோச்சார நிலைமையில் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய விளைவு என்னன்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு, இன்றைய காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்ன்றதையும் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அந்த கட்டணத்தை கட்டிட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 17/6/2024 23/6/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்ப்போம். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய திருமணத்திற்கு ஏதாவது தடங்கள் இருந்ததேயானால் இப்பொழுது திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனி வேறு நடக்கிறது. பொதுவாகவே திருமணத்திற்கு சனி பகவானும் குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய சம்பந்தமும் இருந்தால் திருமணம் நிச்சயமாக ஈடேறும் அப்படின்னு சொல்லுவாள். ஏன்னா சனி பகவான் கர்மகாரகன், இது வந்து கர்மங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியதுனால அது மாதிரி நடக்கும். சனி பகவானும் ஏழரை சனியில் இருக்குது. கண்டிப்பாக ஏழரை சனியின் பொழுது கண்டிப்பாக திருமணம் பாக்கியம் ஏற்படும். குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக அந்த வயசில் இருக்கிறவாளுக்கு, திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அதனால் கொஞ்சம் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். தவறான வார்த்தைகள் பேசுகிறாதீங்க, வேகம் அதிகமாக இருக்கும். தவறான சொற்கள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். என்ன அப்படின்னா நினைக்க முடியாத அளவுக்கு பெரிய ஏற்றத்தை நினைக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வரும். வெற்றிகளை நீ வாரி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது அன்பிலீவபிள் பவர்னு சொல்கிற மாதிரி நல்ல ஒரு முயற்சிகள் எல்லாமே சரி வெற்றிகளை கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். 4ஆம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் சுக்கிர பகவான் திக்பலம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புத பகவானும் நல்ல ஏற்றத்தில் இருக்கார். ஆட்சி பெற்று போய் 4ஆம் அதிபதியும் திக்பலத்தில் சுக்கிரனும் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். 6ஆம் அதிபதியான சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வந்து அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வரும். அரசாங்கம், அரசியல் தலைவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 17/6/2024 23/6/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 17ஆம் தேதி அதிகாலை 1 மணியிலிருந்து பார்த்தோம்னா 19ஆம் தேதி 11ஆம் தேதி வரலும் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன், உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி வேறு, பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தெல்லாம் கொடுக்கிறவர். 8ஆம் இடத்துல போய் மறையும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமான பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதனால் வந்து பார்த்தாலேயானால் தேவையற்ற ஒரு பிரச்சனைகள் வரும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சந்திர பகவான் அது அந்த இடத்துல 21ஆம் தேதி மாலை ஒரு 7 மணி வரலும் இருக்கார். குரு சந்திர யோகம் அமையிறது. 9ஆம் இடத்துல பார்க்கறதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கணுன்ற மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து ஆட்சி பெற்றிருக்கார். அவரே 9ஆம் அதிபதி. அவர் ஆட்சி பெற்று போய் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்திலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் மேல் படிப்புக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டுக்கு பார்த்துன்னு இருக்க அந்த ஹையர் யூனிவர்சிட்டிஸ் மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் பார்த்துட்டு இருக்காங்கன்னா நிச்சயமாக அவளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. குரு பகவானே பார்க்குறார், நல்ல ஒரு ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் 23ஆம் தேதி 24ஆம் தேதி அதிகாலை 1 மணி வரலும் இருக்கிறது பெரிய விசேஷம். எப்போ பௌர்ணமி யோகம் அமையிறது. 10ஆம் இடத்துல மிகப்பெரிய அதீத சுபத்துவம் அடையிறது. சுக்கிரனால் பார்க்கப்படுறார், புதனால் பார்க்கப்படுறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்கிறவங்க, கடல் இது உயிரினங்கள் வச்சு வாணிபங்கள் செய்கிறவங்க, அதை தவிர வந்து வங்கிகளில் இருக்கிறவங்க, வங்கி கணக்காளர்களாக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த ப்ரொஃபஸர்ஸு, இந்த இது எஜுகேஷனல் ஆப் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. பொதுவாக பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வழிபட்டு வாங்க. வார வாரம் வியாழக்கிழமை கண்டிப்பாக வழிபடுறது நல்லது. ஏன்னா சனி பகவானை கட்டியவர்கள் 2 பேர், ஒன்று ஆஞ்சநேய பெருமானும் இன்னொன்று விநாயகர் பெருமானும் சொல்லுவாள். அதனால் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரத்தை வாங்கி வியாழக்கிழமை அன்னைக்கு தானம் கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு வந்தே தீரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.